இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல தமிழக வெற்றி கழகத்தோட மனு எடுத்து பேசுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய் அவர்களுக்கு சாதகமாவே எல்லாமே நடக்குது. அது ஏன் இங்க தமிழ்நாட்டுல உயர்நீதிமன்றத்துல பேசும்போது அவருக்கு எதிராக பேசுறாங்க, சுப்ரீம் கோர்ட்ல அங்க போனோடனே எதுக்கு அவருக்கு சாதகமா வருதுன்னு பார்த்தா இங்க சில சதி வேலைகள் நடந்திருக்கு. அதுதான் உண்மை. அங்க கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, இவங்களால பேசவே முடியல. எதுக்காக ஒரு நீதிபதி தனி நீதிபதி வேணும்? ஆஹ் மதுரையில வைக்கிற கேஸ எதுக்காக டைரக்டா சென்னையில மாத்துறாங்க? இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்கப்படுது. அதுக்கு இவங்களால பேசவே முடியல. இதுல இருந்தே தெரியுது நம்மளுக்கு இவங்க அது மாதிரி விஜய் அவர்களின் தனிப்பட்ட பண்பு தலைமை பொறுப்பு இல்லை அப்படின்னு எப்படி நீங்க சொல்றீங்க, இதெல்லாம் நீங்க கேட்கவே முடியாது அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. உம் இந்த மாதிரிலாம் ஒரு குற்றம் சாட்டி தமிழக வெற்றி கழகத்தை முடக்க பாக்குறாங்க. இன்னும் அவர் மேல வைக்கப்பட்ட புகார்களை இன்னும் நீதிமன்றம் சிபிஐ வச்சு கொஞ்சம் கண்டுபிடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அது தவறு வந்து அவர்கள் விஜய் அவர்கள் மேலேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் எல்லாரும் மேலேயும் தான் இருக்கு, ஆளுங்கட்சி மேலேயும் இருக்கு, எல்லாரும் மேலேயும் இருக்கு, முக்கியமா மக்கள் மேலேயும் இருக்கு. இது ஒருத்தர் மேல மட்டும் குற்றம் சொல்றது வந்து ஏன்னா அவரோட அரசியல் வாழ்க்கை இப்பதான் தொடங்கி இருக்காரு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கு. நீங்க கொஞ்சம் தெளிவா சிபிஐ வச்சு நடந்தது என்னன்னு சொல்லிட்டு பார்த்து விசாரிக்கணும். ஏன்னா அவர் மேல வந்து பெரிய களங்கம் உண்டாக்குறதுக்கான வழிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் சொல்றேன். சரி பாப்போம்.